டபுள் மீனிங் ப்ரொடக்ஷன்ஸ் வழங்கும் மிஷ்கின் இயக்கத்தில் உதயநிதி ஸ்டாலின் நடிப்பில் சைக்கோ ஜனவரி இருபத்தி நாலு முதல் உங்கள் அபிமான திரையரங்கில்.
கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். நம்ம தமிழ் சினிமாவில் ரொம்ப கொண்டாடுற ஒரு நடிகர், எப்போ பார்த்தாலும் ஒரு படம் வந்தாலும் சரி வரலாலும் சரி ஓடினாலும் சரி ஓடலாலும் சரி இருந்தாலும் அவரை எப்பயுமே கொண்டாடிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லி அவரோட ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு சப்போர்ட்டிவாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சிம்பு அவர்களுக்கு மட்டுமே அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்காங்க, மல்டி டேலண்டட் பர்சன்ஸ். அவர் படங்களுக்காக எல்லாரும் வெறித்தனம் வெயிட் பண்ணுறாங்க. maanaadu படத்தோட அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸ் சுரேஷ் காமாட்சி அவரே ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. இந்த படத்தில் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யுவன் சங்கர் ராஜா, பிரேம்ஜி இப்படின்னு ஒரு பெரிய பட்டாளமே இந்த படத்தில் இருக்காங்க அப்படின்னும் போது பயங்கரமாக கொண்டாடிக்கிட்டு இருந்தோம். ஸோ இன்னும் இந்த படத்தில் வேற யாரெல்லாம் இணைய போறாங்க அப்படின்றதையும் ஒரு பெரிய ஆவல் இருந்து தான் இருக்கு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ரஜினி சாரோட டிரெக்டர் கூட இவர் இணைய போறார் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து ரீசெண்ட் டைம்ஸ்ல அப்படியே கசிஞ்சிட்டு இருந்தது. அது யாரா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரஞ்சித் அவர்கள். ஸோ அவர் கூட தான் அடுத்த படம் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு டாக் ஓடிட்டு இருந்தது. ரீசெண்ட் டைம்ஸ்ல கூட கொஞ்சம் பெரியாரிசம், அதுக்கப்புறம் பெரியார் குத்து, இந்த மாதிரி பாடலாம் ரிலீஸ் பண்ணும்போது கண்டிப்பா இதுக்கு நடுவில் ஏதோ ஒரு கனெக்ட் இருக்கும்பா அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஃபைனலி இப்போ என்ன ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை ப்ரூவ் பண்ற மாதிரி ஒரு அழகான ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் ஆயிருந்தது. அந்த ஃபோட்டோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒருவேளை கன்ஃபார்மாக இருக்குமோ அப்படின்ற வந்து அப்டேட் கிடைச்சது. ஸோ யார் யாரெல்லாம் இருந்தா கலையரசன், சிம்பு, அதுக்கப்புறம் Pa.Ranjith இவங்களாம் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. எடுத்து அதை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க யாரோ ஒருத்தர். அதை பார்த்ததுக்கப்புறம் இவங்க கண்டிப்பாக இந்த காம்பினேஷனில் ஒரு படம் உருவாகுது அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்புகள் இப்போயே தோண ஆரம்பிச்சிச்சு. இது குறித்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரியுது அப்படின்னா இது என்ன உண்மை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒன்று அவங்ககிட்டயே நம்ம கேள்வி கேட்போம், அப்படின்னா ட்விட்டர் ரீதியில் நம்ம கேட்போம். அந்த வரிசையில் என்ன பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், சிம்பு அவர்களே அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காரு. என்னன்னா இது வந்து ஒரு மரியாதைக்கு நிமித்தமான ஒரு மீட்டிங் மட்டுமே, அதை தவிர்த்து நாங்கள் ரெண்டு பேரும் இன்னும் படம் பண்ணலை அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்குள்ளேயே ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்றதுக்காகவே நம்ம நிறைய கொளுத்தி விடுறது அப்படின்லாம் ஆகவே ஆகாது அப்படின்றத சொல்லிட்டு. ஸோ அடுத்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த பெண்களுக்கு எல்லாருமே ரொம்ப பிடிச்ச ஒரு அப்டேட் கூட சொல்லலாம். ஏன்னா வந்து அர்ஜுன் ரெட்டி அப்படின்ற ஒரு படத்து மூலமா வந்து vijay devarakonda அப்படின்ற ஒரு அவதாரத்து மூலமா என்ன பண்ணாருன்னா ஒரு நடிகர் உருவானாரு. அந்த நடிகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் பேஸ் வந்து முக்கியமாக சொல்லணும்னா பெண்கள் கிட்ட ஒரு வேற லெவலில் வந்து கிரியேட் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் ஆண்கள் மத்தியிலுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹேண்ட்ஸம் ஹீரோன்றதை தாண்டி வந்து லவ்வபிள் சாம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகராக மாட்டார். ஒரே படத்தில் ஒரே படத்தில் ஓஹோன்னு ஆள்ற அந்த மாதிரி வந்து இவர் கரெக்டாக கிடச்சிச்சு. ஸோ இதை வந்து ப்ராப்பராக கரெக்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய படங்களை வந்து கம்மிட் ஆகணும் அப்படின்ட்டு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். ஆனால் ஒரு படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டக்குன்னு ஒரு பெரிய லெவலில் லிஃப்ட் கிடைக்குது அப்படின்னா வந்து சில பேருக்கு மட்டுமே கிடைக்கும். அந்த மாதிரி இவருக்கும் கிடைச்சிருக்கு. பாலிவுட்ல அடுத்த படம் பண்ண போறாரு, யாரு கூட அப்படின்னு தானே பாக்குறீங்க. எஸ், எந்த டீம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காரன் ஜோஹரோட தயாரிப்பில் பூரி ஜெகனோட இயக்கத்தில் vijay devarakonda அறிமுகமாக போது ஒரு தகவல் ரிலீஸ் ஆயிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் வந்து அந்த கிளாப் போர்ட்லாம் வச்சு இந்த பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி முஹரத் அப்படின்ற டைட்டில் தான் ஆரம்பிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஸோ ஒரு படம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றுச்சு அப்படிங்கிறப்பறம் ரீமேக்லாம் நிறைய பண்ணாங்க அந்த லாங்குவேஜில். ஸோ இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா vijay devarakonda ஒரு மிகப்பெரிய உள்ள சக்ஸஸ் கொடுக்கணும் அப்படின்ற எதிர்பார்ப்புகள் பெரிய லெவலில் இருக்குது. ஸோ அவரோட ஃபேன்ஸ் எல்லாமே பயங்கரமாக சப்போர்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இவருக்கு இந்த படம் எந்த அளவுக்கு கை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட்ஸும் வின் பண்றீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் மற்றும் நயன்தாரா இவங்க ரெண்டு பேரும் இணைந்து நடித்த முதல் திரைப்படம் எது? Option A Nanbenda, option B இது கதிர்வேலின் காதல், ஆப்ஷன் சி ஒரு கல் ஒரு கண்ணாடி, ஆப்ஷன் டி ஆதவன். இந்த நாலு ஆப்ஷன்ஸ்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை குட்டியாக ஸ்கிரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ற லக்கி வின்னர்ஸ்க்குலாம் வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் கிடைக்கும். ஸோ அதனால என்ன பண்றீங்கன்னா கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.